அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது கடவுளுக்காக. ஒருமுறை ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் செல்வந்தர் ஒருவர், சுவாமி, கடவுளுக்காக உங்களுடைய வாழ்க்கையை துறந்து விட்டீர்களே என்றார். அதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் புன்னகையுடன், நான் ஒரு துறவி, ஆனால் என்னை விட பெரிய துறவி நீங்கள்தான் என்று கூறினார். இதை கேட்ட செல்வந்தர் அது எப்படி என்று திகைப்புடன் கேட்டார். ராமகிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, ஐயா, நானும் கடவுளுக்காக என்னுடைய வாழ்க்கையைத்தான் துறந்தேன். ஆனால் நீங்களோ சுகபோக வாழ்க்கைக்காக கடவுளையே துறந்து விட்டீர்களே, என்னை விட நீங்கள்தான் பெரிய துறவி என்றார். இதை கேட்ட அந்த செல்வந்தர் தலை குனிந்தார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.